வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் படர்க்கை வினைமுற்று விகுதிகள் பற்றி மிக தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். பேசுபவனையும் முன்னின்று கேட்பவனையும் அன்றி பேசப்படுபவனையும் பேசப்படு பொருளையும் குறிப்பிடுவது படர்க்கையாகும். படர்க்கை வினைமுற்று வரும் இடங்கள் எவைன்னு பார்த்தா இரு திணைகளிலும், உயர்திணையிலும் அஃறிணையிலும், தெரிநிலை மற்றும் குறிப்பு வினைகளிலும் படர்க்கை வினைமுற்றுக்கள் வரும். உயர்திணை படர்க்கை பெயர்கள் எவை? ஆண்பால், பெண்பால், பலர்பால். அஃறிணை படர்க்கை பெயர்கள் ஒன்றன்பால், பலவின்பால். முதல்ல ஆண்பால் படர்க்கை வினைமுற்று விகுதிகள் எவைன்னு தெரிஞ்சுக்கலாம். நன்னூல் நூற்பா முந்நூற்றி இருபத்தி ஐந்து என்ன சொல்லுதுன்னா, அன் ஆண் இருமொழி ஆண்பால் படர்க்கைன்னு சொல்லுது. இருமொழி அப்படின்னா இரண்டு கிடையாது, இறுதி சொல்லாக வரக்கூடிய ஆண்பால் படர்க்கைன்னு சொல்லுது. இரண்டே இரண்டு, அன் ஆண். எடுத்துக்காட்டு பார்க்கலாம். அன் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்தில் வரும். நடந்தனன், நடக்கின்றனன், நடப்பன். ஆண் நடந்தான், நடக்கின்றான், நடப்பான். குறிப்பு வினை முற்றுல அன் ஆண் எப்படி வரும்னா குழையன், குழையான் அப்படின்னு வரும். அவன் என்ற பொருளை தரக்கூடிய படர்க்கை வினைமுற்றுக்கள். குழை என்பது காதணி, குழையன் அப்படின்னா காதில் குழை அணிந்தவன். இது காலம் காட்டாது. குறிப்பு வினைமுற்று காலம் காட்டாது. அடுத்ததா பெண்பால் படர்க்கை வினைமுற்று விகுதிகள். நன்னூல் நூற்பா முன்னூற்றி இருபத்தி ஆறு அல் ஆள் இருமொழி பெண்பால் படர்க்கைன்னு சொல்லுது. இருமொழி என்பது இறுதி சொல். அல் ஆள் இறுதியாக உடைய சொற்கள் பெண்பால் படர்க்கையை குறிக்கும். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் காட்டுவது தெரிநிலை. அல் நடந்தனல், நடக்கின்றனல், நடப்பல். ஆள் நடந்தாள், நடக்கின்றாள், நடப்பாள். குறிப்பு வினைமுற்று அல் குழையல், ஆள் குழையாள், அவள் என்ற பொருளை குறிக்கும் படர்க்கை சொல். அடுத்ததா பலர்பால் படர்க்கை வினைமுற்று விகுதிகள் தெரிஞ்சுக்கலாம். நன்னூல் நூற்பா முன்னூற்றி இருபத்தி ஏழு என்ன சொல்லுதுன்னா, அர் ஆர் பவ்வூர் அகர மார் ஈற்ற பல்லோர் படர்க்கை மார் வினையொடு முடியுமேன்னு சொல்லுது. இதன் பொருள் என்ன? அர் ஆர் ப மார் என்னும் நான்கு விகுதிகளையும் இறுதியில் உடைய சொற்கள். அர் இறுதியில் வரும், ஆர் இறுதியில் வரும், ப இறுதியில் வரும், மார் இறுதியில் வரும். உயர்திணை பலர்பால் வினைமுற்றாக வரும். தெரிநிலையிலும் குறிப்பு முற்றாகவும் வரும். இதில் மார் விகுதி பெயருடனும் வினையுடனும் முடியும்னு சொல்லுது. நன்னூல் நூற்பா கவனிங்க.
அர் ஆர் பவ்வூர் அகரம், பகரச் சொல் ப வருது இல்லையா, இதைத்தான் பவ்வூர் அகரம். இப் இப்பு கூட்டலா ப, பவ்வூர்ந்த அகரம். மார் ஈற்று பல்லோர் படர்க்கை, பலரை குறிக்கக்கூடிய படர்க்கை. மார் வினையோடு முடியுமே என்பதனால பெயரோடு முடியும்னு நாம எடுத்துக்கணும். இதில் மார் விகுதி பெயருடனும் வினையுடனும் முடியும். ப மார் விகுதிகள் குறிப்பு வினையில் வாரா, ஏனென்றால் அவை காலம் காட்டும். அடுத்ததான் பலர்பால் படர்க்கை வினைமுற்று விகுதிகளோட எடுத்துக்காட்டுகள் பார்க்கலாம். அர், ஆர், ப, மார் இந்த நான்கும் தான் படர்க்கை பலர்பால் வினைமுற்று விகுதிகள். எடுத்துக்காட்டு பாருங்க. அர் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்தில் வரும். நடந்தனர், நடக்கின்றனர், நடப்பர். ஆர் நடந்தார், நடக்கின்றார், நடப்பார். குறிப்பு வினைமுற்றுல அர் ஆர் எப்படி வரும்னா குழையர், குழையார், அவர் என்ற பொருளில் வரும். ப வினைமுற்று விகுதி மொழிப, எய்துப, நடப்ப என்று எதிர்காலத்தில் மட்டும் வரும். அதனால காலத்தில் வர்றதுனால இது குறிப்பு வினைமுற்றுல வராது. மார் விகுதி விகுதி பெயரோடும் வினையோடும் முடியும். பெயர் சொல்லோடும் முடியும், வினைச்சொல்லோடும் முடியும். எடுத்துக்காட்டு பாருங்க. பாடின் மன்னரை பாடன்மார் எமரே பெயரோடு முடிந்தது. எமரே என்பது எம் போன்ற புலவரே என்பது பொருள். ஆர்த்தார் கொன்மார் வந்தார் வினையோடு முடிந்தது. மார் விகுதிக்கு விளக்கம் பாருங்க. பாடின் மன்னரை பாடன்மார் எமரே, பாடியில் மன்னரைன்னு சொல்றோம் இல்லையா, பாடியில் மன்னரை பாடன்மார் எமரே. புறநானூற்று பாடல் வரிகள் இது. இதை பாடியவர் உறையூர் ஏணிச்சேரி முடமோசியார் என்ற புலவர். பாடப்பட்டவர் ஆய் அண்டிரன் என்ற கடையேழு வள்ளல். திணை பாடான் திணை, துறை வாழ்த்தியல். சரி, இதுல என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடை இல்லாத மன்னர்களை பாட மாட்டார்கள் எம்மை போன்ற புலவர்கள். புரிஞ்சுதா? கொடை தராத ஒரு மன்னர்களை என் போன்ற புலவர்கள் பாடமாட்டார்கள். அப்ப இந்த இடத்துல பாடின் மன்னரை பாடன்மார் எமரே என்பது புலவர்கள் என்ற பெயர் சொல்லோடு வர்றதுனால தான் இதை நாம பெயரோடு முடியுதுன்னு சொன்னேன். அடுத்த எடுத்துக்காட்டு ஆர்த்தார் கொன்மார் வந்தார். இதன் பொருள் என்னன்னா ஆரவாரத்தோடு வாங்கி கொண்டே வந்தனர் அப்படின்னு பொருள். ஆர்த்தார் கொன்மார் வந்தார், ஆரவாரத்தோடு வாங்கி கொண்டே வந்தனர் என்று பொருள். இதுவும் காலம் காட்டுவதனால இந்த மார் விகுதி காலம் காட்டுவதனால குறிப்பு வினை முற்றுல வராது. வந்தார் என்பது ஒரு வினை முற்றுச்சொல். அப்போ வினையோடு முடியுது. மார் விகுதி பெயரோடும் முடியுது.
அடுத்ததான் ஒன்றன் பால் படர்க்கை வினைமுற்று விகுதிகள் தெரிஞ்சுக்கலாம். தூ ரு டு இக் குற்றியலுகர ஈற்ற ஒன்றன் படர்க்கை டூ குறிப்பின் ஆகும்னு நன்னூல் நூற்பா முன்னூற்றி இருபத்தி எட்டு சொல்லுது. தூ ரு டு குற்றியலுகர ஈற்றின் ஒன்றன் படர்க்கை டூ குறிப்பின் ஆகும். பொருள் என்ன? தூ டு ரு அதில் அல்லது தூ ரு டு இந்த மூன்றும் விகுதிகள் குற்றியலுகர ஈற்று மொழிகளாக அக்ரிணை ஒன்றன் பால் படர்க்கை விகுதிகளாக வரும். அக்ரிணை ஒன்றன் பால் படர்க்கை விகுதிகளுக்கு மூன்று து ரு டு. டூ விகுதி குறிப்பு வினை முற்றில் மட்டும் வரும், தெரிநிலையில வராதுன்னு சொல்லுது. எடுத்துக்காட்டு பார்க்கலாம். து இறந்த காலம் நடந்தது, நிகழ்காலம் நடக்கின்றது, எதிர்காலம் நடப்பது. குறிப்பு வினை முற்றுல குழையது. ரூ பாருங்க, இறந்த காலத்தில் மட்டும் வரும், ஓடிற்று. நிகழ்காலத்திலும் எதிர்காலத்திலும் ரூ விகுதி வராது. குறிப்பு வினைமுற்றுல அற்று என்று வரும். குறிப்பு வினைமுற்றில் மட்டும் வரக்கூடிய டு எடுத்துக்காட்டு பொருட்டு. அடுத்ததான் பலவின்பால் படர்க்கை வினைமுற்று விகுதிகள். அ ஆ ஈற்ற பலவின் படர்க்கை ஆவே எதிர்மறை கண்ணதாகும்னு நன்னூல் நூற்பா முன்னூற்றி இருபத்தி ஒன்பது சொல்லுது. இதன் பொருள் என்ன? அ ஆ இரண்டு மட்டும்தான் பலவின் பால் படர்க்கை வினைமுற்று விகுதிகள். ஆ எதிர்மறை இடத்தில் மட்டும் கண்ணதாகும்னா கண்ணுனா இடப்பொருள், சரியா? ஆ எதிர்மறை இடத்தில் மட்டும் வரும். அ ஆ விகுதிகள் அக்ரிணை பலவின்பால் வினைமுற்று விகுதிகள். ஆ விகுதி உடன்பாடு எதிர்மறை இரண்டிலும் வரும், உடன்பாடாகவும் வரும், எதிர்மறை சொல்லிலும் வரும். ஆ விகுதி எதிர்மறையில் மட்டும்தான் வரும், உடன்பாட்டில் வராது. எடுத்துக்காட்டு பார்த்தா உங்களுக்கு தெரியும். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் காட்டும் உடன்பாட்டில். எடுத்துக்காட்டு பாருங்க, நடந்தன, நடக்கின்றன, நடப்பன, இதெல்லாம் உடன்பாட்டு சொற்கள். ஆ விகுதி வருது. அதே ஆ விகுதி எதிர்மறையில எப்படி வருதுன்னு பாருங்க. ஆடாத, ஆடா நின்ற, ஆடா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எதிர்மறை பொருளை தரக்கூடியவை. அப்ப ஆ விகுதி உடன்பாட்டிலும் வருது, எதிர்மறையிலும் வருது. அதுவே ஆ விகுதி எதிர்மறையில் மட்டும் வரும். ஆ விகுதி பாருங்க, ஆடா எதிர்மறை, எதிர்காலத்துல எதிர்மறையில வருது. அடுத்தது ஆ விகுதி எதிர்மறையில் மட்டும் வருவதற்கு ஒரு எடுத்துக்காட்டு, இன்று பேருந்துகள் ஓடா. இது பலவின்பால், அதனால ஓடான ஆ அசையில முடிக்கிறோம். குறிப்பு வினைமுற்று ஆ எப்படி வரும்னா கரிய அவை அப்படிங்கிற பொருளை நாம எடுத்துக்கணும்.
அடுத்ததான் படர்க்கை எதிர்மறை வினைமுற்றுக்களில் நாம் எந்த சொற்களை பயன்படுத்தணுங்கிறதும் தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் நாம் பிழை இல்லாமல் எழுத முடியும். படர்க்கையில் ஐந்து பால்கள் வரும் இல்லையா? ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால். இவை அனைத்தும் சேர்ந்து அவன், அவள், அவர், அஃது, அவைன்னு வரும். அப்போ என்ன வினைமுற்றுக்கள் எதிர்மறையில் போடணும்னு தெரிஞ்சுக்கலாம். ஆண்பால் வந்ததுன்னா அவன் அல்லன்னு எழுதணும். பெண்பால் வந்ததுன்னா அவள் அல்லல்னு எழுதணும். பலர்பால் வந்ததுன்னா அவர் அல்லர் எழுதணும். ஒன்றன் பால் வந்ததுன்னா அஃது அன்றுன்னு எழுதணும். பலவின் பால் வந்ததுன்னா அவை அல்லன்னு எழுதணும். இவைகளை நாம் தெரிந்து வைத்திருந்தா வாக்கிய பிழை நமக்கு வராது. இன்றைக்கு வகுப்பில் படர்க்கை பலர்பால் வினைமுற்று விகுதிகளில் ஆண்பால் விகுதிகள் அன் ஆண் பார்த்தோம். பெண்பால் விகுதிகள் அல் ஆள் பார்த்தோம். பலர்பால் விகுதிகளில் அர் ஆர் ப மார் பார்த்தோம். ஒன்றன் பால் விகுதிகள் து ரு டு பார்த்தோம். பலவின் பால் விகுதிகள் அ ஆ பார்த்தோம். இந்த வகுப்பில் படர்க்கை பலர்பால் வினைமுற்று விகுதிகளை பற்றி தெரிந்து கொண்டோம். அடுத்த வகுப்பில் எழுவாய், பயனிலை, செயற்படு பொருள் இவை என்ன, இவைகளை பற்றி மிக தெளிவாக பார்க்கலாம். வகுப்பில் கலந்து கொண்டதற்கு நன்றி.